வணக்கம். Rama Govind தெய்வீகம் பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய பேர் வீட்டில் கலசம் வச்சு தான் நம்ம வழிபடுவோம். அந்த கலசம் எதற்காக வைக்கிறோம், இல்லை அது வைக்கலாமா அப்படின்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ கோவிலில் கொடுக்குறாங்க வைக்கிறோம், இல்லாட்டி நாமளே வீட்டில் ரெடி பண்ணி வைப்போம். இன்றைக்கி நாம் அது எப்படி வைக்க அதை வைக்கிறது சரியா அப்படின்றது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ ஊர் திருவிழாவில் வீட்டு விசேஷத்தில் பூஜை அறையில் கலசங்க வ வச்சிருக்கிறத பார்த்துருப்போம். ஒவ்வொரு கலசமும் பார்ப்பதற்கு வெவ்வேறு வகையில் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சிலருக்கு வீட்டில் கலசம் வைக்கலாமா, எந்த முறையில் வைக்கிறது போன்ற பல சந்தேகம் இருக்கக்கூடும் என்றும், இதை கலசம் வீட்டில் வைக்கலாமா, எப்படி வைப்பது, அதனால் ஏற்படும் பலன் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கோவிலில் கடவுளுக்கு ஆகம முறைப்படி கலசம் அமைச்சு பூஜைகள் நடத்தப்பட்டு மந்திரங்கள் ஓதப்படும். அதுக்காக வீட்டில் கலசங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. கடவுளுக்கு அன்பாக செய்யும் அனைத்து காரியங்களும் உகந்தவை தான். அதனால் வீட்டில் கலசங்கள் தாராளமாக வைக்கலாம். அனைத்து நாள்லையும் கலசங்கள் வைக்கணும் அவசியம் இல்லை. விசேஷ நாளில் மட்டும் வைப்பதும் போதுமானது தான். இப்போது கலசம் வைக்கிற முறையை பார்க்கலாம். வீட்டு பூஜை அறையில் பித்தளையால் ஆன ஒரு தட்டை வச்சு அதில் பச்சரிசி நிரப்பி அதன் மேல் பாதி அளவு நீர் நிறைந்த ஒரு செம்பை வைக்க வேண்டும். அதனுள் ஒரு ரூபாய் நாணயத்தை போட வேண்டும். பின் செம்பின் மேல் ஐந்து மாவிலைகளை வைத்து அதன் மேல் மஞ்சள் குங்குமம் வைத்த தேங்காயை வைக்க வேண்டும். பின்னர் செம்புடைய கழுத்து பகுதியில் மஞ்சள் துண்டை வைத்து நூலால் கட்ட வேண்டும். இவ்வாறு கலசத்தை தயார் செய்து முடித்து இரண்டு டம்ளர்களை எடுத்து ஒன்றில் நீரும் மற்றொன்றில் கறந்த பாலையும் வைத்து பின்னர் வழிபாடுகளை சொ தொடங்குவது சிறந்தது. வீட்டில் பூஜை அறைகளை எப்போதும் அலங்கரிப்பது போல் அலங்கரித்து மலர்கள் சாற்றி தீப தூபங்கள் காட்டணும். முடிஞ்ச அளவு பழங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். பின் அமைதியாக கண்களை மூட கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்க. பின் வழிபாடு முடிந்தவுடன் கலசத்தின் முன் வைத்திருந்த நீர் மற்றும் பாலை வீட்டில் வழிபட்டவர்களுக்கு பிரசாதமாக வழங்கலாம். இதோட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசம் வச்சு வழிபடுவதன் மூலம் வீட்டில் உள்ள எதிர்மறையான ஆற்றல் விலகும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். கஷ்டங்கள் நீங்கி ம மகிழ்ச்சியும் பெருகும்.